வணக்கம். இன்றைய செய்தி கண்ணோட்டத்தில் பொரலஸ்கமுவில் இன்று அதிகாலை இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பந்தமாகவும் முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவின் கைது அது தொடர்பான தகவல்களையும் இந்த காணொலியில் தரவிருக்கின்றேன். இந்த என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவருடன் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இனி காணொலிக்கு செல்லலாம். வாருங்கள். முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க அவர்கள் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று சிஐடியினருக்கு வாக்குமூலம் வழங்க சென்ற நிலையில் அவர் அங்கு கைது செய்யப்பட்டு அன்று பிற்பகல் 1 மணி அளவில் கைது செய்யப்பட்டு பிற்பகல் 3 மணி அளவில் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு நீதிமன்றத்தினால் அவரை ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கும்படி உத்தரவிடப்பட்டிருந்தது. அதற்கு அமைய அவர் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்டு இரவு 10:45 அளவில் அவர் சிறைச்சாலையில் சேர்க்கப்பட்டார். இந்த விடயம் உடனுக்குடன் நான் என்னுடைய செய்திகளில் தந்திருந்தேன். என்ன காரணத்துக்காக அவர் கைது செய்யப்பட்டார் என்றதையும் வழங்கியிருந்தேன். அவர் தனிப்பட்ட விஜயமாக வெளிநாட்டுக்கு மேற்கொண்ட விஜயத்தில் 166 லட்சம் ரூபாய்களை செலவு செய்ததாகவும் அதை பின்னர் அரச நிதியிலிருந்து பெற்றுக்கொண்டதாகவும் அரச நிதி அந்த விஜயத்துக்கு பயன்படுத்தப்பட்டதாகவும் கூறித்தான் அவர் இந்த கைது நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தார். சிறைச்சாலையில் இருந்து அவர் தனக்கு உடல் நலம் சரியில்லை என்று சொல்லி கூறி அவர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர் நீரிழிவு மற்றும் உயர் இரத்த அழுத்தம் காரணமாக பின்னர் வைத்தியர்களின் சிபார்சின்படி அவர் தேசிய வைத்தியசாலைக்கு நேற்று அவர் தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். தேசிய வைத்தியசாலை வைத்தியர்களின் கூற்றுப்படி அவரை ஒரு நாள் தங்களுடைய கண்காணிப்பில் வைத்திருக்க தீர்மானித்திருக்கின்றார்கள். அவர் தேசிய வைத்தியசாலையின் ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். ஒரு நாள் வைத்தியர்களின் கண்காணிப்பில் இருந்த பிறகு வைத்தியர்கள் முடிவு செய்வார்கள், அவர் தேசிய வைத்தியசாலையில் தொடர்ந்தும் அவர் வைத்திருப்பதா அல்லது சிறைச்சாலை வைத்தியசாலைக்கு அனுப்புவதா என்பது தொடர்பாகவும் அல்லது சிறைச்சாலையில் அவர் திரும்பவும் சேர்க்கப்படுவதா என்பது தொடர்பான தீர்மானங்களை இன்று 24 மணி நேரத்துக்கு பின்னர் தேசிய வைத்தியசாலையைச் சேர்ந்த வைத்தியர்கள் தீர்மானிப்பார்கள்.
அவருடைய உடலில் இருக்கும் முன்னேற்றத்தை அடிப்படையாக கொண்டு அவர்கள் அந்த தீர்மானத்தை மேற்கொள்ளவிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. Ranil விக்ரமசிங்க அவர்களுடைய விசாரணை நீதிமன்றத்தில் நடைபெறும் போதே பல முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாமல் ராஜபக்ஷ, தினேஷ் குணவர்த்தன போன்றவர்கள் அந்த விசாரணை நடைபெறும் நீதிமன்றத்துக்கு சென்று சமூகம் அளித்திருந்தார்கள். சிறை வைக்கப்பட்ட பின்னர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அநேகமான அரசியல் தலைவர்களும் சென்று Ranil விக்ரமசிங்க அவர்களை சென்று சந்தித்து நலம் விசாரித்தார்கள். அதில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, அஜித் பிரேமதாஸ், ரவி கருணாநாயக்க, நாமல் ராஜபக்ஷ என்று பல அரசியல்வாதிகள் அவரை சென்று சந்தித்து நலம் விசாரித்தார்கள். அதைத் தொடர்ந்து அவர் மஹிந்த ராஜபக்ஷவிடம் ஊடகவியலாளர் வினவிய போது அவர் நலமாக இருப்பதாகவும் அரசியலுக்கு வந்தால் இந்த மாதிரி விடயங்களை எதிர்நோக்க வேண்டி வரும் என்று அவருக்கு தெரியும் என்றும் இதெல்லாம் சகஜம் என்ற மாதிரி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் தெரிவித்திருந்தார். முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவின் ஃப்ளவர் ரோட்டில் அமைந்திருக்கின்ற இல்லத்தில் நேற்று எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லோரும் கூடி ஒரு சின்ன ஒரு கூட்டத்தை நடத்தியிருந்தார்கள். அந்த கூட்டத்தில் இனி எதிர்காலத்தில் எவ்வாறு அரசாங்கத்துக்கு எதிராக இந்த எதிர்க்கட்சியைச் சேர்ந்த எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்குவது என்பது தொடர்பாகவும் Ranil ஐ எவ்வாறு வெளியில் கொண்டு வருவது என்பது தொடர்பாகவும் அவர்கள் ஆராய்ந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. இதே நேரம் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் ஊடகங்களுக்கு வழங்கிய செவ்வியிலே நாடு பங்குரோத்து அடைந்துள்ளதாக பிரகடனப்படுத்தப்பட்ட நிலையிலே மக்கள் கேஸுக்காகவும் மற்ற விடயங்களுக்காகவும் லைனில் நிற்கும் போது வரிசையிலே நிற்கும் நிலையிலே ஜனாதிபதியாக பதவியேற்ற Ranil விக்ரமசிங்க அவர்கள் இவ்வாறு 166 கோடி ரூபாயை இலங்கை மக்களின் பணத்தை அரசாங்க நிதியினை தன்னுடைய தனிப்பட்ட தேவைக்காக, அதாவது தன்னுடைய மனைவியின் ஆசையை நிவர்த்தி செய்வதற்காக அவர் லண்டனுக்கு சென்று அந்த நிதியை பயன்படுத்தியது மிகவும் பாரதூரமானது என்று அவர் தெரிவித்திருந்தார். Ranil இன் மோசடி இது மாத்திரமல்ல, 1100 கோடி ரூபாய் பெறுமதியான மோசடி ஒன்றும் இடம்பெற்றுள்ளதாகவும் அது தொடர்பான விசாரணைகளை அரசாங்கம் நடத்த வேண்டும் அல்லது தங்களுடைய அரசாங்கம் நடத்தும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். அவர் குறிப்பிடுவது மத்திய வங்கியிலே இடம்பெற்ற மோசடி தொடர்பான விசாரணையை தான் அவர் தெரிவிக்கின்றார். அதற்கு அமைய நீங்கள் அறிந்திருப்பீர்கள், அண்மையிலே அர்ஜுன மகேந்திரனுக்கு நீதிமன்றத்திலே முன்னிலையாகுமாறு ஆங்கிலத்திலே அழைப்பாணை ஒன்றை நீதிமன்றம் அனுப்பியிருப்பது உங்களுக்கு தெரிந்தது. இவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த ஊழல்களுக்கு எதிரான மிஸ்மேனேஜ்மெண்ட்ஸுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வரும் இந்த நிலையிலே எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லோரும் Ranil விக்ரமசிங்கவை சென்று சந்தித்து அவரை ஒரு கதாநாயகனாக காட்டும் முயற்சியிலே எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர் என்றும் தெரிவித்திருந்தார். நீதிமன்றத்தில் விசாரணையின் போது Ranil விக்ரமசிங்க அவர்களின் சட்டத்தரணி Ranil விக்ரமசிங்கக்கு பல நோய்கள் இருப்பதாகவும், நீரிழிவு நோய் உட்பட இரத்த உயர் அழுத்தம் போன்ற நோய்கள் இருப்பதாகவும், அவருடைய மனைவி கேன்சரால் பீடிக்கப்பட்டிருப்பதாகவும், அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை என்றும், மனைவியை பார்ப்பது Ranil விக்ரமசிங்க தான் என்றும் அவர் அந்த நீதிமன்றத்திலே எடுத்துரைத்து தன்னுடைய கட்சிக்காரருக்கு பிணையை வழங்கும்படி வேண்டியிருந்தார். ஏனென்று சொன்னால் இது வந்து பொது உடைமை சட்ட பிரிவின் கீழ் தான் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற பொது சொத்துக்கள் சட்டப்பிரிவின் கீழ் தான் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ள. விசேட காரணங்களின் கீழ் தான் குற்றம் சாட்டப்பட்டவரை பிணையிலே விட அனுமதி இருக்கின்றது. மற்றபடி அவர் விளக்கமறியலிலே வைக்கப்படுவார் விசாரணை முடியும் வரையும். அதற்கமைய தான் இவர்கள் அந்த விசேட காரணங்களாக இதை தெரிவித்திருந்தார்கள். ஜனாதிபதியாக வரும்போது இவர்களுக்கு எந்த நோயும் வராது, இருக்க மாட்டாது. ஆனால் இவர்கள் ஊழல் குற்றஞ்சாட்டில் கைது செய்யப்படும் போது மாத்திரம் இவர்களுக்கு எல்லா நோய்களும் வருகின்றது என்று அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் தெரிவித்திருந்தார். இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்களும் தெரிவிக்கும் போது தனிப்பட்ட விஜயம் என்று சொல்லும்போது ஜனாதிபதி வடக்கில் அனுராதபுரத்துக்கு தன்னுடைய தாயை பார்க்க செல்லும்போது அவருக்கு ஏற்படுகின்ற செலவும் அவர் தனிப்பட்ட செலவல்லவா, அதையும் அவர் அரசாங்கத்தின் செலவாக தனி செலவிக்கின்றார் என்ற சாரல் பட தகவல்களை வெளியிட்டு வருகின்றார்கள். ஆனால் இது எப்படி இதை கையாளுவது என்று எனக்கு விளங்கவில்லை. உண்மையாக வெளிநாட்டு பயணம் வேறு, உள்நாட்டுக்குள் ஜனாதிபதி மேற்கொள்ளப்படும் பயணங்கள் வேறு. அதே சிலர் அநேகமானவர்கள் விளங்கிக் கொள்ளவில்லை என்று நான் நினைக்கிறேன். வெளிநாட்டிலே தன்னுடைய தேவைகளுக்காக தாயை பார்க்க போவது ஒரு உண்மையான ஒரு தேவை அவருக்கு, அதெல்லாம் ஒரு இதான தேவை. அப்போ அதுகளை எங்களுக்கு சரியாக சொல்ல முடியாது. நீதிமன்றத்திலே இந்த விடயங்கள் விசாரணைக்கு இருப்பதால் நீதிமன்றம் நிச்சயமாக சரியான நீதியை வழங்கும். ஆகவே மற்றவர்கள் இது சம்பந்தமாக புலம்ப வேண்டிய அவசியம் கிடையாது என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. ஜனாதிபதியின் தனிப்பட்ட விஜயத்துக்கும் ஒஃபிஷியல் விஜயத்துக்கும் இடையில எப்படி வித்தியாசம் காண்பது என்பதெல்லாம் பலர் இன்று ஊடக பரப்பிலே கேள்வி எழுப்புகின்றனர். அது தொடர்பாக நீதிமன்றம் இனி தீர்மானிக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து. இனி அடுத்ததாக பொரலஸ்கமுவில் இன்று அதிகாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு சம்பந்தமான விடயத்தை பார்ப்போம். இன்று அதிகாலை பொரலஸ்கமுவில் இன்று அதிகாலை பொரலஸ்கமுவில் மாலினி இன்று அதிகாலை பொரலஸ்கமுவில் மாலினி புலத் சிங்கள மாவட்டத்தில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த சூட்டுச் சம்பவத்தில் இன்னொருவர் காயமடைந்திருப்பதாக தகவல் தெரிவிக்கின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டிலே பலியானவர் 25 வயதான கிஹான் துலான் பெரேரா என அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பான மேலதிக தகவல்கள் கிடைக்கும் போது உங்களுக்கு பின்னர் நான் வழங்குகின்றேன். இந்த துப்பாக்கிச்சூடு இலங்கையிலே இந்த ஆண்டு இடம்பெற்ற 86வது துப்பாக்கிச்சூடு என்று நம்பப்படுகின்றது. இந்த துப்பாக்கிச்சூடுகள் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழுக்களுக்கிடையே நடைபெறும் ஒரு துப்பாக்கி சண்டைகளில் ஒரு பாகமாகத்தான் இதையும் பார்க்கப்படுகின்றது. இத்தோடு இந்த காணொளியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.